ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK IT விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
இந்துக்களுக்கு மார்கழி மாதம் ரொம்ப முக்கியமானது. இஸ்லாமியர்களுக்கு ரமலான் மாதம் சிறப்பு வாய்ந்தது. கிறிஸ்துவர்களுக்கு டிசம்பர் மாதம் ரொம்ப புனிதமானது. இந்த மூன்று பேரும் இருக்கிற தமிழர்களுக்கு, திராவிட தமிழர்களுக்கு திராவிட மாதம்ங்கிறது செப்டம்பர் மாதம் மிக மிக முக்கியமானது. இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பெரியாரோட பிறந்த நாள், அண்ணாவோட பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய நாள், இந்த மூன்றும் சேர்ந்து வர மாதம். இந்த திராவிடம் அப்படிங்கிற கான்செப்ட் உருவாகி, அதாவது கான்செப்டுங்கிறத கட்சி ரீதியாக ஆட்சிக்கு வந்த கான்செப்ட் உருவாகி 100 ஆண்டுகளை தாண்டி போகுது. இந்த 100 ஆண்டுகளில் நீதி கட்சி தான் அரசியல் ரீதியான அங்கீகாரமாக சட்ட ரீதியாக திராவிடர்களுக்காக, திராவிட தமிழர்களுக்கான உரிமையை கொடுத்தது. அது இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பு, பல்வேறு விஷயங்களை செஞ்சது திராவிட இயக்கம். துவக்கமாக இருந்த நீதி கட்சி அது செய்ததிலே மகத்தானது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பெண்களுக்கான உரிமை. அந்த பெண்களுக்கான உரிமைங்கிறத ரொம்ப சாதாரணமாக நீங்கள் சொல்லிட முடியாது. பெண்களுக்கான ஓட்டுரிமை, அந்த பெண்களுக்கான ஓட்டுரிமையை வளர்ந்த நாடுகளாக இருக்கிற அமெரிக்காவில் பெண்கள் ஓட்டுரிமை பெறுவதற்கு முன்பு இங்கே தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் பெண்களுக்கான ஓட்டுரிமையை நீதி கட்சி முதல் முறை அறிவித்தது. அது எப்படி அமெரிக்காவில் மட்டுமல்ல, இங்கிலாந்திலே பெண்களுக்கான ஓட்டுரிமை கிடைப்பதற்கு முன்னால் இங்கே சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி பெண்களுக்கான ஓட்டுரிமையை கொடுத்தது. அது எப்படி பிரிட்டிஷ் அரசு இங்கே ஆட்சி நடத்துது, அதே பிரிட்டிஷ் அரசு இங்கிலாந்தில் இருக்கும்போது அவங்க பெண்களுக்கு ஓட்டுரிமை இல்லை, ஆனால் இங்கே இருக்குது அப்படின்னா அது பிரிட்டிஷ் அரசு செய்யலை. அப்போ யார் செஞ்சாங்க? நீதி கட்சி தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்களை செய்த நீதி கட்சி தமிழர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை அதுதான் கதவு திறந்து விடுது. பெண்கள் வாழ்க்கையில் அங்கீகாரமாக ஓட்டுரிமை மட்டுமல்ல, கல்வி, வேலைவாய்ப்பு, பல்வேறு விஷயங்களுக்கு திராவிடத்தின் துவக்கமாக நீதி கட்சி அதை செய்யுது.
அதெல்லாம் செஞ்சிருந்தாலும் ஐடியாலஜி சார்ந்து திராவிடத்தையோட லட்சியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடத்தின் லட்சியம்ங்கிறது சாதி ஒழிப்பு, பொது உடைமை, பொருளாதார சமத்துவம், இதுதான் திராவிடத்தோட லட்சியம். அப்போ நீதி கட்சி நிச்சயமா என்ன பண்ணுச்சுன்னா, நீதி கட்சிக்கு ஜாதி ஒழிப்பு அல்லது பொது உடைமைங்கிறது லட்சியம் அல்ல. அது நிச்சயமாக இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான ஓட்டுரிமை அது வரைக்கும் இருந்தது. அப்போ அடுத்த கட்டமாக திராவிடத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். தந்தை பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியே வராரு. வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிக்கிறாரு. 1925 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்படுது. இந்தியாவில் இன்னைக்கு மையமாக இருக்கிற 3 இயக்கங்கள் அன்னைக்கு தான் ஆரம்பிக்கப்பட்டது. பெரியார் 25 சுயமரியாதைக்கு ஆரம்பிக்கிறாரு. அதே ஆண்டில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி 1925 ஆரம்பிக்கப்பட்டது. அதே ஆண்டில் தான் RSS அமைப்பும் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா RSS அதற்கு நேரெதிரான அரசியலை நிகழ்த்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட ஐடியாலஜி இருக்கிற சுயமரியாதை இயக்கம் தான் நிகழ்த்தியது. கம்யூனிஸ்ட் கட்சியும் RSSக்கு எதிரானதான்னாலும் கூட பண்பாட்டு ரீதியாக RSS முன்வைக்கிற சாதியை பாதுகாக்கிற புராண இதிகாசங்களை பேணி பாதுகாக்கிற விஷயத்துக்கு கவுண்டராக எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றும் பண்ணல. மாறாக அதை கவுண்டர் பண்ணி RSS ஐடியாலஜிக்கு எதிராக பதில் சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெரியாரோட திராவிட கான்செப்டோடு வந்த சுயமரியாதை இயக்கம் தான். அப்போ இந்த சுயமரியாதை இயக்கம் அன்னைக்கு RSS இன்னைக்கு எப்படி வந்து வேதம், புராணம், இதிகாசம், மனு தர்மம் இதெல்லாம் ஒருத்தன் பிறக்கும் போதே அவனோட ஜாதி பிறக்குது, அவன் வந்து உயர்வு தாழ்வு அவன் கூட இருக்குது, அவன் படிக்கக்கூடாது, கல்வி வேலைவாய்ப்பு அவன் கிடைக்காது, தொட்டா தீட்டு, அப்போ சூத்தர்கள் அப்படிங்கிறத எப்படி அது பேணி பாதுகாக்கிறது, அந்த புராண இதிகாசம் வேதம் அப்புறம் மனு தர்மம்லாம் இருக்குதோ அதை சட்ட வடிவமாக்குவதற்கும் அதை நடைமுறைப்படுத்துக்கும் அது பேசுது. அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு அன்னைக்கு முற்போக்கு இயக்கங்கள் எதுவும் இல்லை. அன்னைக்கு தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சது. ஆனால் அவங்க இந்த பக்கம் வரல. அதை பெரியார் தான் என்ன பண்ணுறாரு, அதுக்கு மாறாக அப்படியே புராணம், இதிகாசம், மனு தர்மம் இது எல்லாமே ஜாதியை பாதுகாக்கிறதுக்காக நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்ற விஷயத்துக்காக நேர் எதிராக நிறுத்தினாரு. இன்னைக்கு Tamilnadu ஏன் இன்னைக்கு இந்தியா முழுக்க எவ்வளவோ வளர்ந்திருக்கிற ஊர்ல மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்டுகள் ஓஹோன்ற இருந்த ஊர்ல கூட அங்க இருக்கிற RSS அமைப்போ அல்லது பாஜகவோ செல்வாக்கு பெற்றுள்ளா இருக்கிறாங்க. நம்ம தென்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கூட செல்வாக்கு பெற்ற நபர்களாக அங்கே வந்து பிஜேபி அடுத்த கட்டமாக இருக்கிறாங்க. காங்கிரஸா, பிஜேபியா, கம்யூனிஸ்ட் கட்சியார் மூன்று பெரும் இயக்கமாக இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள் எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னென்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள் வந்து பாஜகவால் உள்ள நுழைய முடியாததுக்கு என்ன காரணம்னு சொன்னால், பெரியார் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐடியாலஜி சார்பாக அதோட கருத்து பார்த்தீங்களா, அதை வந்து ஐடியாலஜியாக அதை தகர்த்தவர் பெரியாருங்கிறதுனால இன்னைக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த இந்துத்துவ கருத்து உள்ள பின்புலம் கொண்டவர்கள் வர இயல முடியல. இன்னைக்கு இந்துத்துவ சக்திகள் உள்ள நுழைய முடியாத அளவுக்கு ஒரு அஸ்திவாரத்தை, பலமான அஸ்திவாரத்தோடு RSS ஐடியாலஜியில் RSS ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு எதிராக கட்டமைச்சார். அந்த RSS பின்புலத்தில் இருந்தால் இன்னைக்கு பாஜக வளர்ந்து அதை என்பது மெயின் ஸ்ட்ரீம் அரசியலில் கொண்டு வந்து நிப்பாட்டுது. அதே நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா RSS உருவாகி அதோட ஐடியாலஜிக்காக பாஜகவை படிப்படியாக வளர்த்து அது எங்கேயோ கொண்டு வந்து இன்னைக்கு மோடிங்கிற பிரதமராக்கி இந்தியா முழுக்க இந்துத்துவ கருத்தில் கொண்டு போகுது. ஆனால் Tamilnadu ஃபைட் பண்ணுது. என்ன பண்ணுது, அன்னைக்கு பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சு அப்படியே RSSக்கு எதிராக இந்து புராண இதிகாசங்கள்லாம் நமக்கு பின்னால் கொண்டு போகுதுன்னு சொல்லி அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி எப்படி RSSக்கு ஒரு பிஜேபி இருந்ததோ அதுபோல் பெரியாரோட சுயமரியாதை இயக்கத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. அப்ப என்ன பண்ணுது, RSSின் முன்கள போர் வீரனாக இருந்து இந்த சமூகத்தில் வந்து இந்துத்துவ கருத்துக்களை பரப்புவதற்கு பாஜக எப்படி செயல்படுதோ அதுபோல் பெரியாரின் சுயமரியாதை இயக்க கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கும் பாஜக போன்ற சங்கிகள் அல்லது பாஜக போன்ற இந்துத்துவ கருத்துக்கள் உள்ள வராமல் தடுப்பதற்கு பெரியாரின் முன்களமாக இருந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுத்துங்கிற இந்த பேட்டர்னை பெரியார் ரொம்ப சிறப்பாக உருவாக்குனார். அப்ப பெரியார் என்ன பண்றாரு, நீதி கட்சி சமூக நீதி அரசியலில் சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பெண்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை மட்டும்தான் கொடுத்துச்சு. ஐடியாலஜி சார்ந்து பெரியார் என்ன பண்ணாருன்னா ரொம்ப கிளியர் கட்டாக வகுத்தார். அப்ப என்ன பண்ணுதுன்னா, கல்வி வேலை வாய்ப்பு நிச்சயம், ஜாதி ஒழிப்பு, பொருளாதார சமத்துவம் லட்சியம்ங்கிற அடிப்படையில் தான் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணாருன்னு, கம்யூனிச கொள்கைகளை தன் கொள்கையாக, தன்னோட கொள்கையாக, கம்யூனிச கொள்கைகளை தன்னோட கொள்கையாக பெரியார் பார்க்க ஆரம்பித்தார். அந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் நானும் நம்மளும் கம்யூனிஸ்ட் கொள்கையோட தான் இயங்குறோங்கிற அந்த கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் பெரியார்கிட்ட இருந்த இந்த இந்துத்துவ எதிர்ப்பு, இந்த பார்ப்பனிய மேலாண்மை எதிர்ப்பு பின்புலமே ஒரு கம்யூனிஸ்ட் கராரான ஒரு கம்யூனிஸ்ட் பின்புலம் கொண்ட ஒரு கண்ணோட்டமாக தான் பெரியார் அதை செயல்படுத்தினார். இன்னும் சரியா சொல்லணும்னா கம்யூனிஸ்ட்கள் தவறவிட்ட இடத்த ஒரு கம்யூனிஸ்டாக இருந்து பெரியார் அதை சிறப்பாக செய்தார். அப்படிங்கிறதுனால தான் அவர்கிட்ட இயல்பாக இருந்த கம்யூனிஸ்ட் மனோபாவம் தான் என்ன பண்ணுச்சுன்னா, தமிழில் முதல் முறையாக கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை கம்யூனிஸ்ட் கட்சி கொண்டு வரல, மார்க்ஸ் எங்கல்ஸ் எழுதின கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை பெரியார் தான் தமிழ்ல முதல் முதல்ல கொண்டு வந்தாருங்கிறது திராவிடத்தின் சிறப்புகளில் பெரியார் அடுத்த கட்டமாக அது பொதுவுடைமை நோக்கி பயணமாக முதல்ல அதை கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்து அதற்கு பின்னால் அவர் வந்து வெளிநாடுக்கு போகணும் தெரியப்பட்ட போது அன்னைக்கு ரஷ்ய அதிபராக இருந்த ஸ்டாலின் ஆட்சியில் இருந்தபோது அந்த நாட்டை போய் பார்க்குறாரு. அந்த நாட்டில் இருக்கிற சிறப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இயங்குது, ஆட்சி எவ்வளோ சிறப்பாக இருக்கிறத பார்த்துட்டு அதுபோல் Tamilnadu வரணும்னு சொல்லி இங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கைகளை தீவிரமாக பேசுவதும், அதே போல் பல குழந்தைகளுக்கு வந்து ஸ்டாலின் பேர் வைக்கிறது, லெனின் பேர் வைக்கிறது, காரல் மார்க்ஸ் பேர் வைக்கிறதுலாம் வச்சாரு. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கம்யூனிஸ்ட் கட்சியில கூட இந்த பேர்லாம் வச்சாங்க. அவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் குடும்பங்கள்ல தான் வச்சாங்க. ஆனா பெரியார் எப்படி வச்சாங்க, திராவிட இயக்கம் எப்படி வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட்னா என்னென்ன தெரியாது, ஸ்டாலின் பேர்னா யாருன்னே தெரியாது, லெனின்னா யாருன்னே தெரியாத பொது சமூகத்துக்கு கூட ஒரு பொது பேராக அதை வைத்தார். அதிலும் ஒரு பொடி மேலே போய் பெரியார் என்ன பண்ணாருன்னா, ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்து ரஷ்யா ஒரு வளர்ந்த ஒரு குறியீடா இருக்குது உலகத்துக்கே, அவ்வளவு பகுத்தறிவு சார்ந்து இருக்குதுங்கிறதுனால குழந்தைகளுக்கு ரஷ்யான்னே பேர் வச்சார். அப்ப பெரியார்கிட்ட கேட்டாங்க, என்னங்க ரஷ்யான்னு ஒரு நாடு பேர் கொண்டு வந்து குழந்தைகளுக்கு வைக்கிறீங்களேன்னு கேட்டபோது பெரியார் கேட்டார் திரும்பி, பழனி, மதுரை இதெல்லாம் வச்சு திருப்பதி இதெல்லாம் பேர் வைக்கிறீங்களே, இதுவும் ஊர் பேர் தானே, அதுக்கு என்ன காரணத்துக்காக நீங்க பின்புலத்துக்கு வைக்கிறீங்களோ அதுபோல் சிறப்பு வாய்ந்த ரஷ்யா அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு பெரியார் பொது உடைமை கருத்தில் சமூகத்தில் கொண்டு வந்தார். இப்போ அதோட தாக்கம் எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதி கட்சி நீட்சியாக பெரியார்கிட்ட இருந்து திராவிடர் கழகத்திலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட துவங்கி இருந்தாலும் அவங்களோட ஆட்சி நிர்வாகத்தை திமுக எங்க கத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியிலிருந்து கத்துக்கிட்டாங்க. நீதி கட்சி தான் ஆட்சி முறை, பெரியார் ஆட்சி செஞ்சதில்லை. அப்ப ஆட்சி எப்படி நடத்துறது அப்படிங்கிறத நீதி கட்சி எப்படி நடத்துச்சோ அது மாதிரி நடத்துறது அப்படின்னு தான் அண்ணா கட்டமைத்தார். அப்போ கேட்கும்போது தேர்தலில் முதல் முறை ஜெயித்து அண்ணா வரும்போது கூட பத்திரிகையாளர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாள்லயே 10 வருஷத்துலேயே ஆட்சி பிடிச்சிட்டீங்களே, இது எப்படி சாத்தியம்னு கேட்டப்போ அண்ணா சொன்னார், இது 10 வருஷத்துல ஆரம்பிச்சதில்ல, என் பாட்டன்கள் நீதி கட்சிக்காரர்கள் ஆரம்பிச்ச ஆட்சியை நாங்க தொடர்றோம்னு அண்ணா சொன்னார். அப்ப நீதி கட்சி நீட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வருது. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருந்தாலும் நீதி கட்சி கிட்ட இல்லாத ஒரு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் என்கிற பின்புலம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கிட்ட வருது. குறிப்பாக அண்ணா கிட்டும் கலைஞர்கிட்டையும் பெரியார் என்கிற பின்புலம் நீதி கட்சி தலைவர்கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்க பெரியாரோட மூத்தவங்களா இருந்தாங்க. அப்ப பெரியார் வந்து என்ன பண்றாருன்னா, சாதி ஒழிப்பு, அன்னைக்கு இருந்த நீதி கட்சி தலைவர்கள் சாதி அபிமானிகளாகவும் இருந்தாங்க. அதே சமயத்தில் தன் பேருக்கு பின்னால் சாதி பேர் போட்டுக் கொள்ளுவர்களா இருந்தாங்க. தங்க குடும்பத்துல வந்து வைதிகம் பார்ப்பன முறைப்படி திருமணம் செய்வது இதெல்லாம் நடத்துறவங்க தான் இருந்தாங்க. அப்ப பெரியார் என்கிற நபர் உருவாகி அப்படி மாத்துறதுக்கு பிற்பாடு இந்த பின்புலம் கொண்ட தலைவர்களாக அண்ணாவும் கலைஞரும் வந்ததுக்கு பிற்பாடு பெரியாரோட இந்த பொது உடைமை கருத்து, பெரியாரோட சாதி ஒழிப்பு கருத்து பின்புலம் அவங்களோட சேர்ந்து வந்தது. இதில் கலைஞர் ரொம்ப நெருக்கமாக, பெரியாருக்கு ரொம்ப நெருக்கமாக, பெரியாரோட இந்த முற்போக்கு பாத்திரம் இருக்குல்ல, அவரோட லட்சியம் சாதி ஒழிப்பு பொது உடைமைங்கிற அதோட பயணித்ததுல கலைஞர் ரொம்ப முக்கியமா இருக்கிறாரு. அது தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் மட்டும் கிடையாது, இந்திய முதல்வர்களே பார்த்தீங்கன்னா இந்த ரோலை கலைஞர் செய்த அளவுக்கு யாரும் சிறப்பு செய்ததில்லை. தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே கலைஞர் தமிழ்நாட்டில் முதல் முறையாக என்ன பண்ணார்னா, மே தினத்துக்கு விடுமுறை அறிவித்தார். மே தினத்துக்கு அது வரைக்கும் விடுமுறையே கிடையாது, மே தினத்துக்கு விடுமுறை அறிவித்தார். அது மட்டும் இல்ல, மே தின பூங்கான்னு ஒரு பூங்காவுக்கு பேர் வச்சாரு. அது கம்யூனிஸ்ட கருத்துக்களால் பெரியார் எப்படி ஈர்க்கப்பட்டு கம்யூனிஸ்டாக ஃபீல் பண்ணாரோ அதுபோல் கலைஞர் பேசவே செஞ்சார். நான் பெரியார் கருத்துக்களால் ஈர்க்கப்படாமல் பெரியாரோடு திராவிட கழகத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் அல்லது சுயமரியாதை இயக்கத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் நான் கம்யூனிஸ்டாக இருந்திருப்பேன் கலைஞர் பலமுறை சொல்லியிருக்கிறார். அதை அது மட்டும் இல்லை, அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதும் அதற்கு பின்னாலும் கூட உலக புகழ்பெற்ற ரஷ்ய இலக்கிய எழுத்தாளரான மார்க்சிம் கோர்க்கியோட தாய் நாவல் இருக்குல்ல, அந்த நாவலை கவிதை வடிவில் தமிழில் பலமுறை மொழிபெயர்த்தப்பட்டு புகழ்பெற்ற நாவல், அதை கவிதை வடிவில் மொழிபெயர்த்தார் என்பது ஒரு கம்யூனிஸ்ட கருத்துக்களோடு திராவிட இயக்கம் எப்படி பயணிக்குது, அவரோட லட்சியம் அதுதான் என்பதில் பெரியார் தேர்தல் அரசியலுக்கு வெளியில் இருந்து புரட்சிகரமாக செஞ்சார். அது தேர்தல் அரசியலிருந்து ஒரு முதலமைச்சர் செய்தார் என்பது சாதாரணமல்ல, அது கலைஞர் சிறப்பாக செய்தார். அதோட நீட்சியாக இன்றைய நம்ம முதலமைச்சரும் அதன் தொடர்ச்சியாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத ஒரு சிறப்பாக திருநெல்வேலியில் காரல் மார்க்ஸ் சிலை வைக்கிறார் அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறாருங்கிறது திராவிடம் எவ்வளவு சிறப்பாக சர்வதேச அரசியல்ல கம்யூனிஸ்ட கருத்துக்கள் எப்படி போகுதோ அதுபோல் தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் மக்கள் மயப்படுத்துறதுல ஒரு சிறப்பு. அதை விட முக்கியமான சிறப்பு கலைஞர்கிட்ட சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் பெயரே ஒரு கம்யூனிஸ்ட குறியீடு தான். அந்த பெயரை கலைஞர் எப்படி வச்சாருன்னா, இந்த கம்யூனிஸ்ட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டதனால்தான் தன் மகனுக்கு வந்து ஸ்டாலின்கிற பெயரையே வைக்கிறார் அவர். அப்ப ஸ்டாலின் இறந்த சமயத்துல இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் பிறக்கிறாரு, அவர் நினைவாக அந்த பேரை வைக்கிறாரு.
ஸ்டாலின்கிற பேரை நீங்க சாதாரணமாக வச்சிட முடியாது. நீங்க வச்சுக்கலாம், யார் வேணுமாலும் ஸ்டாலின்கிற பேரை வச்சிடலாம். ஆனா ஸ்டாலின்கிற பேரை வச்சுட்டீங்கன்னா வைதிகமாக இருக்கிற கிறிஸ்துவர்கள் அதை எதிர்ப்பாங்க. ஸ்டாலின்கிற பேர் கிறிஸ்துவ பேர் தான், லெனின்கிற பேர் கிறிஸ்துவ குறியீடு உள்ள பேர் தான், காரல் மார்க்ஸ் கூட பின்புல கிறிஸ்துவ பின்புலமா இருக்குது. ஆனா எந்த சர்ச்சிலையும் லெனின், காரல் மார்க்ஸ், ஸ்டாலின் பேரை ஞானஸ்தானம் பண்ண மாட்டாங்க, சர்ச்சில் பேர் வைக்க மாட்டாங்க. அது தடை செய்யப்பட்ட பேர். அப்ப அந்த பேரை ஒரு கம்யூனிஸ்ட் பேர் அறியப்பட்டதுனால இவர்களுக்கு மதத்துக்கு எதிரானவங்க, கிறிஸ்துவத்துக்கு எதிரானவங்க இவங்க பேரை வைக்கக்கூடாதுன்னு சர்ச்சில் தடை செய்யப்பட்ட பேரு. அந்த பெயரை தான் என்ன பண்றாரு தலைவர் கலைஞர் தன் மகனுக்கு ஸ்டாலின் வைக்கிறாரு. வச்சாச்சு. அதற்கு பிற்பாடு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு சர்ச் பார்க் மாதிரியான ஒரு கத்தோலிக்க பின்புலம் கொண்ட பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கிறாரு. முதலமைச்சரின் மகனை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்க்கும் போது பையனோட பேர் ஸ்டாலின் இருக்குது, நாங்கள் அந்த பேருக்கு சேர்க்க மாட்டோம்னு சொன்னபோது கலைஞர் என்ன சொன்னார்னா, அதனால் நான் இந்த பேரை மாத்திரலான்னு அவர் சொல்லவே இல்லைங்க. அவர்கிட்ட எவ்வளவு தீவிரமாக அந்த கம்யூனிஸ்ட கருத்துகள் உள்வாங்கியிருப்பார். அவர் ஸ்டாலின் மேலே எவ்வளோ அவ்வளோ அழுத்தமான ஒரு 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 ஈடுபாடு இருந்திருப்பார் அந்த ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் மேலேங்கிறதுக்கு உதாரணமாக, சர்ச் பார்க்கில் பள்ளிக்கூடத்தில் என் குழந்தையை சேர்க்காட்டிலும் பரவாயில்ல, என் பேரெல்லாம் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வேற பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தாருங்கிறது அவரோட சிறப்பு அப்படிங்கிறது சேர்த்து சொல்லணும். அதுபோல் எப்படி வந்து சாதி ஒழிப்பில் பொது உடைமை கருத்துக்களில் ஒரு பாய்ச்சலாக பெரியார் கட்டமைத்தாரோ, அதே போல் சாதி ஒழிப்பில் நீதி கட்சி கிட்ட இல்லாத சாதி ஒழிப்பு பின்புலத்தை பெரியார் கட்டமைக்கிறாரு. சாதி ஒழிப்பு அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து யாருன்னு சொன்னா இந்தியாவில் நினைவுக்கு வர்ற முகம் இருந்து டாக்டர் அம்பேத்கரோட முகம். அப்போ டாக்டர் அம்பேத்கரோட முகம், அவரோட எழுத்து தான் ஒரு பக்காவான தலித் ஐடியாலஜி கொண்ட ஒரு எழுத்துன்னு சொல்ல முடியும். அப்போ தமிழில் முதல் தலித் எழுத்து, சரியான அரசியல் கண்ணோட்டம் கொண்ட தலித் எழுத்து எதுன்னா அது பெரியார் தான் கொண்டு வர்றாரு. அது எப்பன்னா தலைவர் அம்பேத்கர் எழுதிய அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில புத்தகம், ஜாதி ஒழிப்புன்னு அது தமிழ்ல அந்த புத்தகத்தை அவர் எழுதுறாரு. அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதுறாரு டாக்டர் அம்பேத்கர். ஆங்கிலத்தில் அவர் எழுதிய புத்தகம் அவரோட தாய்மொழியான மராட்டியில் மொழிபெயர்ப்பதற்கு முன்னாலே, இந்திய மொழிகளில் எந்த மொழியில் மொழிபெயர்ப்பதற்கு முன்னாலே தமிழில் மொழிபெயர்த்து அதே ஆண்டு 1936 37 ஆண்டுகளிலே தமிழில் கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் என்கிற சிறப்பு திராவிடத்துக்கு உண்டு. அதை ஆரம்பித்து அந்த சாதி ஒழிப்பு நூலை கொண்டு வந்தார். அதற்கு பிற்பால் டாக்டர் அம்பேத்கர் பின்புலத்தில் திராவிடத்தில் எப்படி வந்து நீதி கட்சி தலைவர்களுக்கு பின்னால பொது உடைமை கருத்துக்களில் ஸ்டாலின் இருக்கிறார், லெனின் இருக்கிறார், மார்க்ஸ் இருக்கிறாரோ, அதுபோல் திராவிடத்துக்குள்ள டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறார் என்பதை தலைவர் பெரியார் அப்புறம் கட்டமைக்கிறாரு. சாதி ஒழிப்பு நூல் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் டாக்டர் அம்பேத்கரோட கருத்துக்களை எங்கு பட்டி தொட்டி என்றும் பேசுறாங்க. டாக்டர் அம்பேத்கர் வாழும் காலத்திலே 1950 வாழ்ல இங்க சென்னையில் மெரினா கடற்கரையில் அவரோட பிறந்தநாள் விழாவை கொண்டாடுறாங்க திராவிட கழகம்ங்கிறது. அந்த கருத்தால் ஈர்க்கப்படுறாரு டாக்டர் கலைஞர். அதில் ஒரு நீட்சியாக பார்த்தீங்கன்னா, இதை எதையுமே நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இது எல்லாமே ரெக்கார்டு இருக்கு. எப்படி டாக்டர் அம்பேத்கர் நூல்களை சாதி ஒழிப்பு குறியீடாக தலைவர் பெரியார் தன்னை போல் ஒரு முகமாக பார்த்து கொண்டாடினாரோ, அதுபோல் கலைஞர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவரோட தலைவர் தந்தை பெரியார், அதுக்கப்புறம் அண்ணா பேரறிஞர் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் அவரோட முகம். அதுக்கப்புறம் தமிழர்களை படிக்க வைத்தார் என்பதற்காக காங்கிரஸ் இருந்தாலும் காமராஜர் மீது பிரியம் கொண்டவர் கலைஞர். அவர் பேர் எல்லா இடத்துக்கும் வச்சாரு. அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பேர் வைக்கிறாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தலைவர்கள் பேர் வைக்கிறாரு. ஈரோட்டுக்கு பெரியார் பேர் வைக்கிறாரு, அண்ணா பேரை திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வைக்கிறாரு, வஉசி பேரை திருநெல்வேலியில் வைக்கிறாரு, முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து மதுரையில் வைக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த ஊர் பேர் வைக்கிறாரு. எல்லா ஊரையும் வச்சுட்டு ஒரு தேசிய தலைவர் பேர் வைக்கணும்ல. தேசிய தலைவர்னா யார் பேர் வைக்கணும்? காந்தி பேர் வைக்கணும். காந்தி பேர் தான் தேசிய தலைவராக வைக்க முடியும். ஆனால் தேசிய தலைவர் அப்படின்னும் போது தேசிய தலைவர் காந்தி மீது கலைஞருக்கு பிரியம் உண்டு. ஆனால் ஐடியாலஜி சார்ந்து அவர் பார்க்கும்போது தேசிய தலைவராக அவர் பார்க்கிறாருன்னா தேசிய தலைவராக காந்தி பேர் அவர் வைக்கல. மாறாக என்ன பண்றார், தன் தலைவர் பேர் Tamilnadu டில் இருந்து அந்தந்த ஊர்ல இருந்தவங்க முக்கியத்துவம் பேர்லாம் எல்லா மாவட்டத்துக்கு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு தலைவர் பேரை வைக்கிறாரு. யார் பேரை வைக்கிறாருன்னா சென்னை வடார்காட்டத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் மாவட்டம் பேர் வைத்தாருங்கிறது கலைஞரோட சிறப்பு. இது எங்கிருந்து வருது? அந்த பாய்ச்சல் பெரியார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அந்த பாய்ச்சல். யாரும் கோரிக்கை வைக்கல, அம்பேத்கர் பேரை மாவட்டத்துக்கு வைக்கணும்னு சொல்லி யாரும் அவர்கிட்ட கேட்கவும் இல்லை. அவராக தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டத்துக்கு பேர் வைத்தாருங்கிறது அவரோட சிறப்பு. அந்த பாய்ச்சல் அது ஒரு சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, அதற்கு பிற்பாடு நம்ம பெருந்தலைவர் காமராஜரின் சிறப்புகள் எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் திறந்தார், சிறப்புகள்லாம் செய்தார். ஆனாலும் அவ்வளோ சிறப்புகள் செய்த காமராஜர் அவர்கள் காங்கிரஸில் தான் டாக்டர் அம்பேத்கர் காங்கிரஸ் அமைச்சரவையில் இருக்கும் போது தான் அவர் சட்ட அமைச்சராக இருக்கிறார். அப்போ காங்கிரஸில் இருந்த பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது கூட டாக்டர் அம்பேத்கர் பேரை ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலைங்கிறது வந்து ஒரு தெருவுக்கு கூட காங்கிரஸ் ஆட்சியில் தலைவர் காமராஜர் ஆட்சியில் அவர் கக்கனுக்கெல்லாம் சிறப்பு செய்தார். ஆனால் அம்பேத்கர் பேரை எங்கேயுமே அவங்க பயன்படுத்தவே இல்லை, எந்த இடத்துக்கும் வைக்கவும் இல்லை. இப்போ அம்பேத்கர் காங்கிரஸ் ஆட்சியில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் கூட அம்பேத்கர் பேர் தெருவுக்கு வைக்காத இருந்த சூழலில் அம்பேத்கர் பெயர் சட்ட ரீதியாக முதல் முறையாக எப்போ தெரியுமா வருது? Tamilnadu டில் முதல் முறையாக கெசட்ல வந்ததே கிடையாது. எப்போ தெரியுமா வருது? அது தலைவர் கலைஞர் வந்ததுக்கு பிற்பாடு அவர் வந்துதான் முதல் முறையாக என்ன பண்றார் தெரியுங்களா? சென்னையில் வியாசார்பாடியில் டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரின்னு ஒன்று கொண்டு வந்தார். ஃபர்ஸ்ட் மாவட்டத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னால அதை செய்ததும் டாக்டர் கலைஞர். யாரும் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கல, அவராக அதை செய்கிறார். அவருக்கு எப்படி பெரியார் எப்படியோ, அவருக்கு அண்ணா எப்படியோ, அதுபோல் டாக்டர் அம்பேத்கர் அந்த ஐடியாலஜிலங்கிற அந்த இயல்பான திராவிட உணர்வு அம்பேத்கரையும் தன் தலைவராக பார்த்தது. அதை விட முக்கியமான விஷயத்தை சொல்லணும். 1989ஆம் ஆண்டு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு, அதாவது மகாராஷ்டிராவில் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பேரை வைக்குது. அந்த மண்ணின் மைந்தன் கோரிக்கை வைத்து கட்சி நடத்துகிற பால் தாக்கரே என்ன தெரியுமா பண்றாரு? அந்த மண்ணின் மைந்தன் டாக்டர் அம்பேத்கர் பேரை மராத்வாடா பல்கலைக்கழகத்தை வச்சதுக்காக அந்த ஊரையே கொளுத்துறாரு. அம்பேத்கர் பேரை வைக்கக்கூடாது, மராத்வாடா பல்கலைக்கழகம் தான் வைக்கணும்னு சொல்லி மும்பை இதுவரை அப்படி ஒரு கலவரத்தை, அப்படி ஒரு வன்முறை மும்பை சந்திச்சதே கிடையாது. எதற்கு? மண்ணின் மைந்தன் கட்சி நடத்துகிற பால் தாக்கரே மண்ணின் மைந்தன் பேரை வச்சதுக்கு ஊரே கொளுத்துறாரு, ஊரே பத்தி எரியுது, அந்த பேரை வைக்க முடியாத அளவுக்கு வன்முறை நடக்குது. அப்ப Tamilnadu டில் முதலமைச்சராக கலைஞர் இருக்கிறார். அவர் பார்க்கிறாரு, இது என்ன அநியாயமா இருக்குது, தலைவர் அம்பேத்கர் பெயர் அவர் பிறந்த ஊர்லேயே வைக்க முடியாம இந்த மாதிரி வன்முறை செய்கிறார்கள்னு தெரிஞ்ச உடனே அமைதியா இங்க ஒரு சிறப்பை செய்தார் கலைஞர். என்ன பண்ணாருன்னா, ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறார். ஒரு சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி எந்த மராட்டியத்தில் தலைவர் அம்பேத்கர் பிறந்த ஊர்லேயே அவர் பல்கலைக்கழகத்துக்கு நீ பேர் வைக்கக்கூடாதுன்னு ஊரை கொடுத்துறியா, இந்த வாங்கிங்க பதிலடி என்கிற மாதிரி கலைஞர் என்ன பண்ணாரு, அந்த சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அந்த பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் பெயர் வைத்த சிறப்பு டாக்டர் கலைஞருக்கு உண்டுங்கிறது இந்த திராவிடத்தில் பல்வேறு விஷயங்கள்ல கலைஞர் தொடர்ச்சியாக பயணம் பண்ணியிருக்கிறாருங்கிறது அது ஒரு சிறப்பானது. அதே போல் அம்பேத்கர் மணிமண்டபம் கட்டினதும் கலைஞர் தான் அதை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அப்போ திராவிடத்துக்குள் எப்படி நீதி கட்சி இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு, பெண்ணுரிமைக்கு வந்து அடுத்த கட்டமாக ஐடியாலஜி சார்ந்து பெரியார் எப்படி அதை வந்து வேலைவாய்ப்பு, அதையும் தாண்டி வந்து ஓட்டுரிமை, அதையெல்லாம் தாண்டி கூட ஜாதி ஒழிப்பு, பொது உடைமை, சமத்துவங்கிறத லட்சியமாக வச்சு செயல்பட்டாரோ, ஆளும் வர்க்கத்துக்குள் ஒருவர் அப்படி இருந்து செயல்படுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதோட இன்னொரு முகமாக, பெரியாரின் இன்னொரு முகமாக, பெரியாரோட ஜாதி ஒழிப்போட நெருக்கமாக பயணம் பண்ண முதலமைச்சராக கலைஞர் இன்னும் ரெண்டு சிறப்புகள் பண்ணார். அந்த ரெண்டு சிறப்புகள்ல மிக முக்கியமானது 1970ஆம் ஆண்டு தந்தை பெரியார் என்ன சொன்னார்னா, என் நெஞ்சில் தைத்த முள்ளாக என்ன சொன்னார்னா, இந்து இறை நம்பிக்கை கொண்ட இந்துக்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் அவங்க போற கோயிலுக்குள்ளார அர்ச்சகரா போகக்கூடாதுன்னு சின்ன ஜாதிகாரன் சொல்லி இழிவுபடுத்துறான், இதை மாற்ற முடியலையேன்னு பெரியாருக்கு பெரிய மன வருத்தமாகி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். 70ல நான் போராட போறேன். அன்னைக்கு கலைஞர் தான் முதலமைச்சர். கலைஞர் என்ன பண்றாரு, ஐயா நீங்க போராட வேண்டாம், அதை நானே நிறைவேற்றுறேன், போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொல்லி பெரியார் வந்து தற்காலிகமா போராட்டத்தை கைவிடுறாரு. அவர்கிட்ட வாக்கு கொடுத்த சில நாட்கள்லேயே கலைஞர் என்ன பண்றாரு, ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராகலாம்ங்கிறத நிறைவேற்றுறாருங்க. இதை நிறைவேற்றுவது நல்லா தெரிஞ்சுங்க, பெரியார் ஒரு தேர்தல் அரசியல் கட்சிக்கு வெளியே இருக்கிறார். அதனால் அவர் எதை வேண்டுமானாலும் தைரியமா பேசலாம், எதிர்க்கலாம், என்ன பண்ணலாம். அதனால அவருக்கு லாபம் நஷ்டங்கிறத அவர் கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு ஆளுங்கட்சியாக தேர்தலில் பல்வேறு சமூக மக்கள் நம்பிக்கையில் ஒரு கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துள் இந்த அனைத்து ஜாதியரும் அர்ச்சகலாகிற கோரிக்கையை முன்வைத்தால் திமுக இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறதுன்னு இது லாபம் எடுக்கிற அந்த சனாதனவாதிகள் திசை திருப்புவார்கள்னு தெரிந்தும் இது அடிப்படையான சாதி ஒழிப்பின் கொள்கை, இதை செய்தே திருவேன்னு தனி சட்டம் கொண்டு வந்து செய்தார். அதை பல்வேறு சதிகள் பண்ணி என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கொண்டு போய் நடைமுறைப்படுத்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனாலும் கலைஞர் ஓயலை. மீண்டும் 2006 வந்த போதும் அதே சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாரு, அதற்காக பாடுபட்டாருங்கிறது கலைஞரோட இன்னொரு சிறப்பு. அதை நீட்சியாகத்தான் இன்றைய முதலமைச்சர் தளபதி ஒருபடி மேலே போய் என்ன பண்ணாருன்னா, பெண்களும் அர்ச்சகராக சட்டத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாருங்கிறது முக்கியம். அதில் இன்னொரு முகம், சாதி ஒழிப்பில் இன்னொரு முகமாக பெரியார் என்கிற சாதி ஒழிப்பின் முகமாக ஒரு முதலமைச்சராக கலைஞர் செய்த சிறப்பு இருக்கு பாருங்க. அடுத்த கட்டம் என்ன பண்ணாருன்னா, பெரியார் சமத்துவபுரம் ஒன்று. நீங்க இந்த சமத்துவபுரம்ங்கிறது ரொம்ப சாதாரணமாக இந்த Tamil சமூகத்தில் பார்க்குறாங்க. இது ஒரு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு விஷயம். சாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கலைஞர் எவ்வளவு பெரிய சாதி ஒழிப்பு போராளியாக செயல்பட்டிருக்கிறார் நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
குறிப்பாக இந்தியாங்கிற அடையாளம் உருவாவதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் வராங்க, இந்தியாங்கிற பகுதியை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னால் கில்ஜிகள் இருந்தாங்க, சுல்தான்கள் இருந்தாங்க, முகலாயர் இருந்தாங்க, பிரிட்டிஷ் இருந்தது, பிரெஞ்சு இருந்தது, போர்த்துகீசியர்கள் இருந்தாங்க. இவ்வளோ பேர் இருந்த போது இந்தியாங்கிற நாடை உருவாக்குனாங்க. நமக்குள்ள உடை மாற்றம் கொண்டாங்க, உணவு மாற்றம் வந்து பல்வேறு மாற்றங்களை தலைகீழால் நடந்திருக்குது. எல்லாம் நடந்தாலும் ஆனால் ஒரே ஒரு மாற்றம் மாறவே இல்லை. அது என்னன்னா, இந்தியா என்பதற்கு அடையாளமாக எதுவுமே கிடையாது. அன்னைக்கும் சரி, பொதுவான பழக்கம் எதுவும் கிடையாது. உணவு, உடை எல்லாவற்றிலும் வெவ்வேறு அடையாளத்தோடு இந்தியா இருக்குது. வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவின் சிறப்பு. ஆனால் இந்தியாவுக்குள் எல்லா ஊருக்கும் இருக்கிற ஒற்றுமை ஒன்று இருக்குது, 2000 வருஷமா இருக்குது. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் எப்படி ஊரு வேறு சேரி வேறு இருக்குதோ அதுபோல் உத்தரப்பிரதேசம் அப்படிதான் இருக்குது, மத்திய பிரதேசம் அப்படிதான் இருக்குது, மகாராஷ்டிரா, கேரளா எங்க போனாலும் அப்படிதான் இருக்குது. அப்போ இந்தியாவின் அடையாளமாக 2000 ஆண்டுகளாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் வேறு சேதி வேறு, அப்படி சேரி வேறுங்கிற தீண்டாமையின் குறியீடு இந்தியா முழுக்க இருக்குது. இதை தகர்ப்பதற்கு எந்த மன்னரும் முயற்சி பண்ணதில்லை, பிரிட்டிஷ்காரன் பேசுறதில்ல, முகலாயரும் கை வச்சதில்லை, அது அப்படியே தான் இருந்தது. ஆனால் அதில் கை வைத்த ஒரே மன்னர், ஒரே முதல்வர் யாருன்னா தலைவர் கலைஞர் தான் அதை கை வைத்தார். அவர் தான் பெரியார் சமத்துவபுரம்னு ஒன்று கொண்டு வந்தார். நீங்க நகரத்துல வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்றவங்களுக்கு அது இப்படி முக்கியத்துவம் தெரியாது. எல்லா இடமும் கவர்மெண்ட் குவார்டர்ஸ்ல அப்படித்தானே இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கிராமப்புறங்களில் அதை நிறுவனார் பாருங்க, அது சாதாரண நடைமுறை. 2000 ஆண்டுகளில் சாதி என்கிற தீண்டாமை இருக்கு பார்த்தீங்களா, சாதி இறுக்கமா இருக்கிற அந்த கோட்டை, அதுல ஒரு செங்கலை உருவனா மாதிரி கலைஞர் என்ன பண்ணாரு, அந்த கிராமப்புறங்களில் பெரியார் சமத்துவபுரம்னு கொண்டு வந்து எல்லா சாதி மக்களும் சேர்ந்து ஒரு பகுதியில் வாழ்வது என்பது கிராமப்புற வாழ்க்கை கிடையாது. அது கட்டமைத்த ஒரு மாபெரும் சாதி ஒழிப்பாளர். அதை எப்படி பண்றாருன்னா, அதை இடஒதுக்கீடுக்குள்ள கொண்டு வர்றார். இடஒதுக்கீடுக்குள்ளார தலித் மக்களுக்கு 40% அவங்களுக்கு முக்கியத்துவமான அதிக வீடு, அப்புறம் மிக பிற்படுத்தப்பட்டவர், அப்புறம் பிற்படுத்தப்பட்டவர், அவங்களுக்கு கொடுக்குறாரா, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இடஒதுக்கீடு இல்லாத சாதிகளுக்கு வீடு இல்லைன்னு சொன்னால் அது சமத்துவபுரமா இருக்காது இல்லையா? அது எப்படி சமத்துவபுரமா இருக்கும்? எல்லா ஜாதி இருந்தாலும் சமத்துவபுரம். இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு இல்லாத சாதிகளையும் உள்ள சேர்க்கிறார். பார்ப்பனர்கள் உட்பட எல்லா சாதிகளுக்கும் வீடு இலவசமாக கொடுத்து சமத்துவபுர பேக்கேஜை போட்டு இந்தியாவில் 2000 ஆண்டுகளில் கிராமப்புற வாழ்க்கையில் எல்லா சாதி மக்களும் ஒரே இடத்தில் வாழ்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சதுங்கிறது கலைஞரோட மிக புரட்சிகரமான சாதி ஒழிப்பின் குணாம்சம், திராவிடத்தின் ஒரு மாபெரும் விஷயமா இருந்தது. அதுக்கு யார் பேர் வச்சாருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வந்து சமத்துவபுரம் முதல்ல பேர் அறிவிச்சிட்டாரு. அதற்கு பிற்பாடு தான் அது வந்து அதிகாரப்பூர்வமாக யார் பேரை வைப்பதுங்கிறத கலைஞர் அறிவிக்கிறாரு. தன் தலைவர் அண்ணா பேரை வச்சிருக்கலாம், அல்லது அதற்கு முன்னால் அந்த முதலமைச்சர் கிராமத்தோறும் பள்ளிக்கூடம் திறந்த அவர் பேர் வச்சிருக்கலாம். ஆனால் அண்ணா பேரை வைப்பதோடும் காமராஜர் பேர் வைப்பதோடும் இது சாதி ஒழிப்பின் குறியீடு, ஜாதி ஒழிப்பின் குறியீடு. யார் பேர் வைக்கணும்னா ஜாதி ஒழிப்பிற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் பெரியார் பேரை தான் வைக்கணும் என்பதற்காக கலைஞர் அன்னைக்கு என்ன பேர் வைத்தார் பார்த்தீங்கன்னா, பெரியார் சமத்துவபுரம் வைத்தது என்பது ஒரு சாதாரண நிகழ்வல்ல. திராவிடம் என்பது வெறும் கல்வி வேலை வாய்ப்பு மட்டும் பெறுகிற இயக்கம் அல்ல, அதுபோல் ஆட்சிக்கு மட்டும் வந்துடணுங்கிற நோக்கம் கொண்டதல்ல. அது புரட்சிகரமான ஜாதி ஒழிப்பு மற்றும் பொருளாதார ஒரு கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் கொண்ட பொருளாதார சமத்துவம் கொண்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல பெரியாருங்கிற தேர்தல் அரசியலுக்குரிய புரட்சிகரமாக செயல்பட்டதை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு செய்த மாபெரும் தலைவராக கலைஞர் இருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கருக்கு அவர் செய்த சிறப்பு இந்திய அளவில் யாருமே செய்ததில்லை. அவங்க வந்து மாயாவதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும்போது கூட இவ்வளவு சிறப்புகளை அவங்க செய்ததில்லை. அது போன்ற சிறப்புகளை செய்த திராவிடம் என்பது திராவிடத்திற்குள் பெரியார், அண்ணா, கலைஞர் எப்படி இருக்கிறாரோ அதற்குள் டாக்டர் அம்பேத்கரும் இருக்கிறார், அதற்கு ஒரு காரல் மார்க்ஸும் இருக்கிறார் என்பதற்கு திராவிடம் எப்பவுமே ஒரு அடையாளமாக இருக்கிறது. அப்போ திராவிடத்தின் சிறப்புங்கிறது வெறும் இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, அது ஜாதி ஒழிப்பு, பொருளாதார சமத்துவத்தை நோக்கி பயணம் என்பதனால்தான் திராவிடத்தின் எதிர்ப்பும் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு இந்தியா முழுக்க எவ்வளவோ கட்சிகள் வெவ்வேறு ஊரில் இருக்கிறாங்க. ஆனால் Tamilnadu டில் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றி விடணும்னு மெனக்கட்டுறாங்க. இது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கே வரக்கூடாம தடுக்கிறதுக்கு என்ன வேலையெல்லாம் பார்க்கலான்னு யாரெல்லாம் சதி பண்ணாருன்னு தெரியும். ஏன் பார்க்குறாங்கன்னா இந்த பேக்கேஜ் அது என்னன்னா அடிப்படையில் சாதி ஒழிப்பை பிரதானமாக கொண்ட கட்சியாக இருக்கிறது. அதே போல் பொது உடைமை அதோட லட்சியமாக இருக்குது என்பதனால் தான், திராவிட முன்னேற்றத்துக்கான எதிர்ப்பை பல்வேறு இடங்கள்ல திரும்ப திரும்ப ஒன்னா சேர்ந்து வராங்க. திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிறது வெறுமனே திமுக எதிர்ப்புன்னு நினைச்சிடாதீங்க. அது இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழர்களின் உரிமைகளுக்கான எதிர்ப்பு தான் திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பா இருக்குது. எவ்வளோ எதிர்ப்புகள் பண்ணாலும் திராவிடத்தின் வளர்ச்சி பாய்ச்சலோடு இருக்குது. திமுகவின் வளர்ச்சி இதுவரை இல்லாத அளவுக்கு பாய்ச்சலோடு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திராவிட மாதத்தில் இது போன்ற சிறப்புகளை திரும்ப திரும்ப நாம் சொல்வதற்கு பெரும் வாய்ப்பாக அமைவது இன்னொரு சிறப்பான விஷயம். வாய்ப்புக்கு நன்றி.